Bismillah, alhamdulillah, wassalatu wassalamu ala rasulillah. Rabbi shrah li sadri wa yassir li amri wahlul uqdatan min lisani yafqahu qawli. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம போன வகுப்பில் வந்து தொண்டை எழுத்துக்களை பார்த்தோம். வாயின் காலியான பகுதியிலிருந்து மத்திய எழுத்துக்கள் வருது அப்படின்றதையும் பார்த்தோம். நீங்கள் நல்லா பயிற்சி செஞ்சுருப்பீங்கன்னு நம்புகிறேன் இந்த தொண்டை எழுத்துக்களை எல்லாம். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கி நம்ம வந்து நாவின் எழுத்துக்களை பற்றி பார்க்கலாம். நாக்கை அஞ்சு பகுதிகளாக பிரிச்சுக்கலாம். நாவின் ஆழமான பகுதி ஒன்று, நாவின் நடுப்பகுதி ரெண்டு, நாவின் ஓரம் இது மூணு, நாவின் நுனி பகுதி அப்படின்றது வந்து, அதாவது நுனி நாக்கு அப்படின்றது ஒரு பகுதி. அதுலேயும் வந்து கூர்மையான நுனி பகுதின்னு ஒன்று இருக்குது, டிப் ஆஃப் the டங்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து நுனி பகுதியை வந்து டாப் ஆஃப் the டிப்புன்னு சொல்லுவாங்க. டிப்பையோ டிப்போடைய டாப்பு, அப்புறம் டிப்பு, இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பகுதியாக அந்த டிப்பையே வந்து ரெண்டாக வச்சுக்கலாம். மொதல் மொத்தம் அஞ்சு பகுதியாக இதை நம்ம வந்து பிரிச்சுக்கலாம். இந்த அஞ்சு பகுதிகளும் வாயின் வேறு சில பகுதிகளும் இணைந்து, அதாவது இந்த ப அஞ்சு பகுதிகளில் இருந்து ஒவ்வொரு பகுதிகளும் வாயின் வேறு சில பகுதிகளில் இணையும், இணைஞ்சு பிரியும். அப்படி பிரியும் போது அல்லது உரசும் போது அந்த அந்த பகுதி, அந்த நாவோட பகுதி வேற ஒரு இன்னொரு பகுதியோட உரசும் போது, அதாவது மேல் முரசு, அந்த மேல் அன்னம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த இடத்துல உரசும் போது அல்லது அதில் இணைஞ்சு பிரியும் போது ஒவ்வொரு குறிப்பிட்ட பகுதிகளில் இருந்தும் குறிப்பிட்ட சில எழுத்துக்கள் வந்து உருவாகும். அப்படி நாவில் இருந்து மட்டும் மொத்தம் பதினெட்டு எழுத்துக்கள் உருவாகுது. அது என்னென்ன, எங்கேருந்து உருவாகுதுன்னு இன்ஷால்லா நம்ம பார்க்கலாம். முதல்ல நாவின் ஆழமான பகுதி. ஆழமான பகுதினா என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அந்த தொண்டைக்கு நெருக்கமாக இருக்கிற பகுதி, அதுதான் வந்து நாக்கு வந்து தொண்டையோடு இணையிற பகுதி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை புரிஞ்சுக்கலாம். இந்த நாவின் ஆழமான பகுதியிலிருந்து ரெண்டு எழுத்துக்கள் உருவாகுது, காஃப், கஃப். முதல்ல காஃப் பற்றி பார்க்கலாம். காஃப் இது ஒரு வல்லின எழுத்து. காஃபை நம்ம சொல்லும்போது நாவின் ஆழமான பகுதியை மேல் முரசோட மென்மையான பகுதி இருக்குல்ல, அதாவது மேல் முரசுனா மேல் அன்னம்னு சிலர் சொல்லுவாங்க. அந்த மேல் அன்னம் மேல் முரசோட மென்மையான பகுதி, அதாவது நடுவில் வந்து உங்களுக்கு ஹார்டாக இருக்கும், கொஞ்சம் உள்ளே போனால் சாஃப்டாக இருக்கும். அந்த சாஃப்டான பகுதியில் சாஃப்ட் பேலட்டுன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில், அந்த இடத்துல வந்து இந்த நாவின் ஆழமான பகுதி வந்து போய் ஒட்டும். தொண்டைக்கு நெருக்கமான பகுதி அது, அதில் ஒட்டி பிரியும். அப்படி லேசாக தான் பிரிக்கணும், அதை ரொம்ப ஃப்ளாட்டாக ஆக்கிடக்கூடாது நாக்கை. அப்படி பிரித்து லேசாக பிரித்து அந்த சத்தம் வெளியாகிற அளவுக்கு ஒரு சின்ன கேப் கொடுத்தா போதும். கொடுத்து நம்ம இந்த காஃப் அதை வந்து நம்ம சொல்லணும். நம்ம வந்து காஃபி காஃபிலாம் சொல்லுவோம்ல, அந்த ஃபீயை மட்டும் ஈயை மட்டும் விட்டுருங்க. ஈயை விட்டுட்டு அந்த காஃப் வந்து சொல்லுங்கள், சரியா? சிலர் நல்லா அழகாக காஃபியை உச்சரிப்பாங்க, சிலர் காப்பி காப்பிம்பாங்க. அந்த காப்பி கிடையாது, காஃபி. அந்த காஃப் அதுதான். பின்னாக்க நல்லா மேலே தூக்கிடணும், தூக்கி ஒட்டணும். முக்கியமாக ஒட்டி லேசாக தான் பிரிக்கணும், பிரித்து சொல்லணும். ஹெவியாக நல்லா ஆ ஆ ஆன்னு ஒரு எக்கோ சவுண்ட் மாதிரி கேட்கணும் அதை சொல்லும்போது. காஃப் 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 அந்த மாதிரி. அடுத்த எழுத்து கஃப். இது ஒரு மெல்லின எழுத்து. இந்த கஃப் வந்து கஃப் க அப்படின்னு சொல்லி அந்த மேலே ஒட்டு ஒட்டும். இதுவும் போய் மேலே க அந்த அப்படி சொல்லும்போது பின்னாக்கு போய் மேலே ஒட்டும். ஆனால் ஒட்டுன நாக்கு உடனே கீழே இறங்கி ஃப்ளாட்டாக ஆகிரும். காஃபுக்கு கீழே இறக்க மாட்டோம். ஒட்டிய நாக்கை லேசாக தான் அந்த பின்னா பின்னாக்கை வந்து லேசாக தான் பிரித்து சத்தம் வெளிப்படுறதுக்காக ஒரு சின்ன கேப் தான் கொடுத்துருப்போம். ஆனால் காஃபுக்கு உடனே நாக்கை கீழே இயல்பு நிலைக்கு, சாதாரணமாக நம்ம எப்பயும் வச்சுருப்போம்ல, அந்த நிலைக்கு வந்து நாக்கை கீழே கொண்டு வந்துடுவோம். கொண்டு வந்துட்டு க க க அந்த மாதிரி இக் ஆ அப்படி வந்துடும், ஆன்னு வரும், சரியா? ரொம்ப ஆ அப்படிலாம் பண்ண வேண்டாம், உதடெல்லாம் ரொம்ப பிரிக்க வேண்டாம். சிலர் வந்து கேஃப் அப்படி பண்ணுவாங்க, அந்த ஏலாம் சொல்லுவாங்க, அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது. இந்த ரெண்டு எழுத்துக்களையும் உச்சரிக்கும் போது உதடு வந்து லேசாக பிரியும் பிரியும். ஆனால் வந்து உதட்டில் எந்த அசைவும் இருக்காது, உதட்டில் எந்த அசைவும் இருக்காது. உதடு வந்து விரியக்கூடாது, எந்த பக்கமும் சைடில் விரிகிறது அந்த மாதிரி இருக்கக்கூடாது. லேசாக மேல் உதடும் கீழ் உதடும் பிரியும். அந்த இஃப்பு சொல்லும் போது மட்டும் உங்களுடைய மேல் பல்லு கீழே உதடில் வந்து லேசாக ஒட்டும், அவ்வளோதான். மற்றபடி உதடு அழுங்காமல் சொல்கிற எழுத்துக்கள் இவை. ஒரே மஹ்ரஜிலேருந்து வெளியே வர்ற ஒரு எழுத்து வல்லின எழுத்து, அடுத்த எழுத்து மெல்லின எழுத்து. இது உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் வந்து வல்லின எழுத்து என்ன மெல்லின எழுத்து என்ன அப்படின்றத நீங்கள் மாற்றி மாற்றி இதை நீங்கள் சொல்லி பார்க்கும்போது உங்களுக்கு வல்லின எழுத்துக்கள் மெல்லின எழுத்துக்களுடைய தன்மை எப்படி இருக்கும், அது எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்றது உங்களுக்கு நல்லா இதில் இந்த ரெண்டு எழுத்துக்கள் வச்சே நீங்கள் நல்லா பயிற்சி செஞ்சு செஞ்சு நல்லா புரிஞ்சுக்கலாம். இந்த இந்த எழுத்துக்கள்ல உங்களுக்கு வல்லின எழுத்து மெல்லின எழுத்துனா என்ன அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா மற்ற எழுத்துக்கள்லாம் புரிஞ்சு புரிகிறது உங்களுக்கு சுலபமாயிரும் இன்ஷா அல்லாஹ். Cough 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 cough.
இப்படி மாற்றி மாற்றி சொல்லி பார்த்து பயிற்சி எடுத்துக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் வந்துடும். பயிற்சி தான் நமக்கு முக்கியம். நீங்கள் பயிற்சி செஞ்சுட்டு அல்லாட்ட துவா செய்யுங்க, இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு வந்துடும். அடுத்து நாக்கோட ரெண்டாவது பகுதி வந்து நடுப்பகுதி. இந்த நடுப்பகுதியில் இருந்து வெளிப்படுற எழுத்துக்கள் மூணு எழுத்துக்கள், ஜீம், ஷீன், ய. நாக்கோட நடுப்பகுதியில் இருந்து அதுக்கு மேலே உள்ள வாயின் மேல் அன்னத்தில், அதாவது மேல் முரசுன்னு சொல்லுவாங்க, அந்த மேல் முரசுலையும் அந்த நாவோட நடுப்பகுதியும் ரெண்டுத்துக்கும் நடுவில் ஹோல்டாகி இந்த எழுத்துக்கள் வந்து வெளிப்படும். ஒரு பிடிச்சிட்டு விட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் லைட்டாக இருக்கும். அதாவது நீங்கள் இது வந்து இதை நீங்கள் சரியாக உணர்றதுக்கு இந்த எழுத்துக்களுக்கு வந்து நீங்கள் சுக்குன் வச்சு உச்சரித்து பாருங்கள், நல்லா உணரலாம். அஜ், அஷ், ஐ அப்படிலாம் சொல்லி பாருங்கள். ஹோல்ட் பண்ணி வர மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த ஜீமை மட்டும் நீங்கள் ஹோல்ட் பண்ணுற ரொம்ப ஹோல்ட் ஆகும். அதை நீங்கள் வந்து கல்கலா பண்ணி விட்டிங்கன்னா மட்டும், அதாவது அசைச்சு வெளியே விட்டிங்கன்னா மட்டும்தான் அது கேட்கும், இல்லைன்னா கேட்காது. சரியா? ஸோ வந்து அஜ், அஷ், ஐ அப்படிலாம் சொல்லி பாருங்கள். உங்களுக்கு அது நடுவில் நாக்கோட நடுப்பகுதியிலேருந்து வெளிப்படுது அப்படின்னு நல்லா உணர்வீங்க. இதில் வந்து ஷீனோட சத்தம் வந்து நல்லா வாய் முழுக்க பரவுற மாதிரி வரும். ஷ் அப்படின்னு சொல்லும்போது நல்லா வாய் முழுக்க பரவி வரும். இதில் உள்ள ஏ ம ஏ வந்து மத்து இல்லாத ஹரக்காத்துடைய யா. இது குறியில நெடியில ஆக்குறதுக்கு இந்த ஏ ஒரு ஏவை நம்ம யூஸ் பண்ணுவோம். இது நம்ம வந்து முதல்ல உள்ள மஹ்ரஜில் நம்ம பார்த்தோம். மத்துடைய எழுத்துக்கள் அலிஃப், வா, யா. இது வந்து வாயின் வாய் மற்றும் தொண்டையின் காலியான பகுதியிலிருந்து இந்த ஏ வெளிப்படும் அப்படின்னு. ஆனால் இது வந்து ஒரு இகரத்தை வந்து, அதாவது இப்போ க, கி, கு அப்படின்னு இருக்குது, அதை வந்து க கீன்னு இழுக்கிறதுக்காக ஒரு ஏவை யூஸ் பண்ணுவோம். அதுதான் மத்துடைய யா. அந்த ஈ ஈன்னு வெளியே வர்ற அந்த சவுண்டு வந்து வாயின் ம வா வாயின் காலியான பகுதியிலேருந்து வெளிப்படும். அந்த அந்த ஒரு எழுத்தோட எழுத்துக்கு அந்த ஒரு எழுத்தை நம்ம மத்தா மாத்திரம் நெடிலா மாத்திரம் அப்படின்னா அதுக்காக உபயோகப்படுற அந்த யா வந்து உங்களுக்கு வாயின் காலியான பகுதியிலேருந்து வரும். ஆனால் இங்கே உள்ள யா வந்து ஹரக்காத்துடைய யா, யா ஃபத்ஹா யா இ யூன்னு யூஸ் பண்ணுற, இப்போ யுஸ்ரா, யசீர் அப்படின்லாம் சொல்லணும்னா இந்த யாவை தான் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க. ஸோ இது வந்து ஹரக்காத்துக்கான யா, அதுதான் வந்து நடுநாக்கிலேருந்து வெளிப்படுது. இன்ஷால்லா போக போக இதை பாடங்களில் இதை வந்து நம்ம வந்து உபயோகப்படுத்தும் போது உங்களுக்கு இதெல்லாம் இன்ஷால்லா ஈஸியாக புரிஞ்சிடும்.
எதை நாம் கற்றுக்கொண்டோமோ அதனை இம்மைக்கும் மறுமைக்கும் நமக்கும் மற்றவர்களுக்கும் பயனளிக்கக்கூடியதாக வல்ல ரஹ்மான் ஆக்கி தருவானாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வதூபு அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. سبحانك اللهم وبحمدك نشهد أن لا إله إلا أنت نستغفرك ونتوب إليك. السلام عليكم ورحمة الله وبركاته.